ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் ரெண்டு மூணு வீடியோலாம் போட்டிருந்தேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் எவ்வளோ பேர் கரெக்டாக கமெண்ட் பண்ணீங்கன்னு தெரில. அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் தாமதமாக போடுறேன். இந்த வந்து நமக்கு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூலை ஒன்றாந்தேதி வடி சாப்பாடு, ரசம், அதான் ரசம், வடி சாப்பாடு சேம் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன பொரு என்ன வறுவல்னு நான் கேட்டிருந்தேன் யூடியூப்பில். எவ்வளோ பேர் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு தெரில. ஆனால் இது வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன் இப்போ. இது வந்து வாழைக்காய் வாழைக்காய் வறுவல். வாழைக்காய் நீட்ட நீட்டாமல் போட்டதுனால ஒரு சில பேர் குட்டி மீனுன்னு கூட நினச்சிருப்பீங்க. அதனால் இல்லை, சின்ன மீன் நினச்சிருப்பீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. இந்த பாருங்க, வாழைக்காய் வறுவல், திடீர் வாழைக்காய் வறுவல். ஆனால் அந்த சீவனை இது கூட இங்கே கிடக்குது. வாழைக்காய் வறுவல் தான் இன்றைக்கி நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி சாப்பாடு வாழைக்காய் வறுவல். ஜூலை ஒன்றாந்தேதியே வாழைக்காய் வறுவல், ரசம், வடிசோறு இது சாப்பிட்டு உட்காந்துருக்கேன். உங்கள் வீட்டில் இரவு என்ன சாப்பாடுன்னு கீழே கமெண்டில் போட்டுவிடுங்க.